ஹாய் பாலா தம்பி, சாரி கொஞ்சம் டிலே தான். பட் நேற்று தான் நான் காந்தி கண்ணாடி படம் தேட்டரில் பார்த்தேன். சூப்பராக இருக்குடா தம்பி. I'm very happy. ஏன்னா ஒரு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தா எனக்கு தெரியும். ஸோ ஒரு ஹீரோவாகவும் நீ வந்து ஒரு சூப்பரான ஒரு நல்ல படத்தில் இருக்க. அண்டு பாலா சக்திவேல் சார் அவரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. டீமாகவே எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்டராக இருக்கட்டும் அண்டு மொத்த டீமுமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த மாதிரி ஒரு நீ ஒரு ஹீரோவாக லான்ச் ஆகிறது, நல்ல படத்தில் லான்ச் ஆனது, நல்ல க்ரௌடு, நல்ல அப்ரிசியேஷன் இருந்தது தேட்டர்லேயும். So I'm very very happy. இன்னும் நீ நிறைய படங்கள் பண்ணி சினிமாவில் ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கணும். அண்ட் அஃப்கோர்ஸ் நீ ரியல் ஹீரோவாகவும் இருக்க. ஸோ அதை பார்க்கும்போது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே நீ வந்து ஒரு என்ன சொல்கிறது, கடவுள் நேரம் அமைச்சு வச்ச ஒரு பையன்தான் நீ. ஸோ அங்கேயும் சரி, ரியல்லையும் சரி நீ ஒரு ஹீரோ, அண்ட் சினிமாலையும் நீ ஒரு ஹீரோவாக ஜெயிக்கணும். லவ் யூடா, all the best.
KPY பாலா அவர்கள் ஹீரோவாக நடித்து வெளிவந்த காந்தி கண்ணாடி திரைப்படம் சிவகார்த்திகேயன் நடித்த மதராசி திரைப்படம் வெளியான அன்று வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. காந்தி கண்ணாடி படம் குறித்து பல்வேறு நடிகர்கள் தொடர்ந்து பாலா அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் பிரபல காமெடி நடிகரான சதீஷ் அவர்கள் காந்தி கண்ணாடி படம் குறித்து பேசி வீடியோவை வெளியிட்டுள்ளார். அதில் அவர், ரியல் ஹீரோவான பாலா சினிமாவில் நடித்தது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கு. மேலும் நீ கடவுள் அனுப்பிச்ச ஒரு குழந்தை, உனக்கு எல்லாமும் சினிமாவில் நல்லா அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என தெரிவித்துள்ளார்.